சின்னமனூர் நகராட்சி அலுவலகத்தில் 24ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் ஏலம் எடுக்க வந்த இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்க முற்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு. தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 3 கோடியே 65 லட்சம் மதிப்பில் உழவர் சந்தை மற்றும் வாரச்சந்தை வியாபாரிகள் பயன்பாட்டிற்காக 74 கடைகள் உள்ளடக்கிய புதிய வணிக வளாகம் கட்டப்பட்டு வியாபாரிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நகராட்சி அலுவலகத்தில் ஆணையாளர் கோபிநாத் தலைமையில் அதிகாரிகள் முன்னிலையில் கடைகளுக்கான பொது ஏலம் நடந்தது. ஏலம் எடுப்பதற்கு வருகை புரிந்த வியாபாரிகள் இரு தரப்பினர் ஏலம் எடுப்பதில் வாக்குவாதம் ஏற்பட்டு ஆணையாளர் முன்னிலையில் இருதரப்பினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் தாக்கும் முயற்சியில் ஈடுபட்டதால் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் இருதரப்பினரையும் கைகலப்பில் ஈடுபடாமல் தடுத்து நிறுத்தினர். இதனால் நகராட்சி அரங்கில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அவருடன் போலீசார் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் சமரசம் பேசியதைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் சமாதானமடைந்து பின் கடைக்காக நடைபெற்ற ஏலத்தில் பங்கேற்றனர்.